ஹாய், இன்றைக்கி பாகற்காய் புளிக்குழம்பு செய்ய போகிறோம். அதுக்குண்டான பொருட்கள்: புளி கொஞ்சம் ஊற வச்சது நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். மஞ்சத்தூள், சாம்பார் தூள். ஃபஸ்ட்டு ஒரு வாணலியை வச்சுக்கலாம். அதில் எண்ணெயை ஊற்றி தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கணும். புளிக்குழம்புங்கிறனால கொஞ்சம் ஜாஸ்தியாகவே ஊற்றிக்கலாம். கடுகு, வெந்தயம் போடுறவங்க வெந்தயம் போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும். கடலப்பருப்பு, பூண்டு. புளிக்குழம்புங்கனால பூண்டு கொஞ்சம் அதிகமாகவே போட்டுக்கலாம். நல்லா பூண்டு நல்லா எண்ணெயில் வணங்கட்டும். வரமிளகா சேர்த்திக்கலாம். அடுத்து ஆனியன் போடுவோம். ஆனியன் கொஞ்சம் உருண்டையாக பெருசாக இருந்தால் தான் புளிக்குழம்புக்கு நல்லாயிருக்கும். இடையில ஒரு பாகக்காய் வந்துருச்சு. பாகக்காய் எண்ணெயில் வணக்கி போடணும். அதனால் கொஞ்சம் சைடில் அந்த பக்கம் சிம்மில் வச்சு வெங்காயம் வணங்கிட்டே இருக்கட்டும். அதுக்குள்ளே பாகக்காயை நம்ம வணக்கிக்கலாம். இல்லைன்னா கசப்பு அதிகமாக இருக்கும். அதனால் எண்ணெயில் வணக்கிட்டோம்னா கொஞ்சம் கசப்பு க இருக்காது. பாகக்காய் நல்லா வணங்கட்டும்.
இந்த அளவுக்கு வணங்கினா போதும். ரொம்ப வணங்கிருச்சுன்னா சுத்தமாக கசப்பு இருக்காது. ஓரளவுக்கு கசப்பு போச்சுன்னா போதும். அதை இந்த ஆனி நம்ம வணக்கி வச்சுருக்கிறதுக்குள்ளே இந்த பாகக்காயை சேர்த்திக்கலாம். பாகக்காய் போட்டதுக்கப்புறம் தக்காளி போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். மஞ்சத்தூள், சாம்பார் தூள் சேர்த்திக்கலாம். தேவையான அளவுக்கு அடுத்து உப்பு போட்டுக்கலாம். நல்லா வணக்கி விட்டலாம். தக்காளி கொஞ்சம் வணங்கட்டும். கொஞ்சம் வணங்கினதுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்சுருக்கோம்ல புளி, அந்த புளி தண்ணியை வடித்து அப்படியே சேர்த்திக்கலாம். இந்த மாதிரி ஸ்டைலில் செஞ்சு பாருங்கள், நல்லாவே இருக்கும். கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க வர அளவுக்கு கலந்துவிட்டு நல்லா கொதி வரட்டும். நல்லா கொதிச்சு வருது. இப்போ கொஞ்சம் வெல்லம், தேவையான அளவுக்கு வெல்லம் சேர்த்திக்கலாம். வெல்லம் போட்டால் புளிக்குழம்பு இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். கருவேப்பிலையும் கொத்தமல்லி தழையும் கடைசியாக போட்டுக்கலாம். நல்லா வேக விட்டு கொஞ்ச நே கடைசியாக கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தா நல்லா புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு.